விஜய் பிரச்சாரம் செய்ய தற்போது வரை அரியலூர் மாவட்ட போலீசார் அனுமதி தரவில்லை என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திக், வணக்கம். தற்பொழுது நாளை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள தொடங்கும் நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் இன்னும் அவருக்கு அனுமதி தரவில்லை என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான மேலும் தகவல் என்ன?
வணக்கம் சிவமி. அரியலூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நாளை மாலை பிரச்சாரம் செய்ய உள்ளார். மேலும் காலை திருச்சியில் மக்களை சந்திக்கும் விஜய் நாளை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு மணிக்குள் அரியலூர் அண்ணா சிலையில் மக்களை சந்தித்து உரையாற்றுகிறார். இதற்காக விஜய் வரும் பாதை குறித்து தற்போது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் காவல்துறையுடன் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வழக்கமாக தலைவர்கள் பிரச்சாரத்திற்கு வரும் பாதையான அரியலூர் மாதா கோவில் சத்திரம் வழியாக அண்ணா சிலைக்கு வரும் வகையில் பாதை கேட்டுள்ளனர். ஆனால் காவல்துறை சார்பில் அரியலூர் நகருக்குள் வந்தால் போக்குவரத்து பாதிக்கப்படும் என கூறி அரியலூர் புறவழிச்சாலை வழியாக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரவுண்டானாவிலிருந்து அண்ணா சிலை வழியாக பாதையை ஒதுக்குவதாக கூறி வருகின்றனர். இது குறித்து தற்போது இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.